டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali Jewellers, Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சனி பகவான் சிம்ம ராசிக்கு எட்டாவது வீடான குருவோட வீட்டில் தான் போய் மறையிறாருங்க. அஷ்டமத்தில் குருவோட வீட்டுக்கு வரும்பொழுது ஒரு கோவில் கருவறைக்குள் நாம் சென்றால் நம்மளுடைய மனது எப்படி புனிதப்படுமோ, கோவிலுக்கு போக போகிறோம் ஆயிரம் கூட்டம் இருந்தாலும் தான் அப்பா கையை பிடிச்சிக்கிட்டா ஒரு பிள்ளைக்கு எவ்வளோ தெம்பு இருக்குமோ அதே தான் குரு பலன் இருக்கும் பொழுது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கும். பதினொன்னுல குரு வரார், இதுக்கு மேலே என்ன வேணும்? பதினொன்றாம் இடத்தில் குரு வரும்பொழுது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். வாக்கு வன்மை மேலோங்கும். உங்க வார்த்தையை யார் சொன்னாலும் இனிமேல் கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி அலட்சியப்படுத்தினவங்கெல்லாம் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா சிம்மராசியில பிறந்து கல்வியில பெரிய முன்னேற்ற பலனை கடவுள் தருவார். அதே மாதிரி குலதெய்வ அனுகூலம் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு சாமி கும்பிட்டு கூட வீட்டில் சாமியே இல்லையோன்னு வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தெய்வ நடமாட்டத்தை அவர்களால் உணர முடியும். கடவுளோடு பேசுவாங்க. கடவுளுடைய ஆக்ஷான சக்தி அவங்களுக்குள்ள இறங்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நிலம் சார்ந்த விஷயங்கள்ல சிம்மராசிக்காரர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லற வாழ்க்கையில தயவு செஞ்சு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு, குறிப்பா பார்வையற்ற குழந்தைகளுக்கு சிம்மராசியில பிறந்தவர்கள் போயிட்டு எந்த உதவி செய்தாலும் அந்த உதவி அவர்களுக்கு
இந்த சித்திரை புத்தாண்டு சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வாறான பலாபலன்களை அவங்களுக்கு தர இருக்கு?
புத்தாண்டு தொடங்குதோ இல்லையோ ஒரு பெரிய கலக்கத்தோடு காத்திருக்கக்கூடிய ராசியில சிம்ம ராசிக்காரர்களும் ஒருவர்கள். ஏன்னா அஷ்டமத்து சனின்ற ஒண்ணு இப்போ அவங்களுக்கு ஆரம்பிக்குது. இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில் சிம்மராசிக்காரர்கள் நிறையவே பயந்துகிட்டே இருக்காங்க. ஸோ ஐபிசி வாயிலாகவே நான் நம்ம பக்தி வாயிலாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறது, சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனியை நினைத்து தயவு கூர்ந்து பயப்பட வேணாம். ஏன்னா சனி பகவான் சிம்மராசிக்கு எட்டாவது வீடான குருவோட வீட்டில் தான் போய் மறையிறாருங்க. அஷ்டமத்தில் குருவோட வீட்டுக்கு வரும்பொழுது ஒரு கோவில் கருவறைக்குள் நாம் சென்றால் நம்மளுடைய மனது எப்படி புனிதப்படுமோ அதே மாதிரி தான் சனி பகவானும் குருவோட வீட்டுக்கு வரும்பொழுது அவர் புனிதப்படுவார் அந்த இடத்துல. குறிப்பாக காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாவது வீடு தான் மீன ராசின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ கடைசியான இடம் அதுதான். சனி பகவான் போயிட்டு திருப்ப இன்னொரு ரவுண்டை ஆரம்பிப்பார் மேஷத்திலிருந்து. அப்போ தன்னுடைய அத்தனை தவறான விஷயங்களுக்கும் அவர் போய் எல்லாருக்கும் கொடுத்த கர்ம பலன்களையும் அந்த இடத்துல தான் போய் குருவோட இடத்துல சேர்க்கிறாருங்க. அப்போ சேர்க்கும் பொழுது அவர் தன்னை தானே புனிதப்படுத்தி கொள்கிறார். அப்போ புனிதப்படுத்துறதுனால சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு புனிதமான பலன்களைத்தான் சனி பகவான் வழங்குவாருன்னே நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் தயவு செஞ்சு பயப்படவே வேணாம். சிம்மராசிக்கு சனி அஷ்டமத்தில் வந்து மறையுதுன்னு சொல்லி ஒரு பக்கம் அச்சம் இருந்தாலும் கடந்த ஒரு வருடமாக பத்தில் இருந்த குரு பகவான் பதினோராவது இடத்துக்கு வராரு. குரு பலன் அப்படின்றது ஒரு ஜாதகனுக்கு ஒரு ராசிக்கு எப்போதெல்லாம் இருக்கிறதோ மற்ற எந்த கிரகத்தை நினைத்தும் அவர்கள் கவலை கொள்ளவே வேண்டாம். ஏன் அப்படின்னா அந்த குருன்றது ஆயிரம் கூட்டத்தில் கோவிலுக்கு போக போகிறோம், ஆயிரம் கூட்டம் இருந்தாலும் தான் அப்பா கையை பிடிச்சிக்கிட்டா ஒரு பிள்ளைக்கு எவ்வளோ தெம்பு இருக்குமோ அதே தான் குரு பலன் இருக்கும் பொழுது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கும். பதினொன்னுல குரு வரார், இதுக்கு மேலே என்ன வேணும்? பதினொன்றாம் இடத்தில் குரு வரும்பொழுது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரும்.
பத்துல குரு இருக்கும் பொழுதெல்லாம் பொருளாதாரத்துல கடும் சிக்கலை சிம்மராசிக்காரர்கள் கடந்த ஒரு வருஷமா சந்திச்சுட்டு இருந்திருப்பாங்க. அஞ்சும் பத்தலை, ஐம்பதும் பத்தலை, அஞ்சு லட்சமும் பத்தலைங்க. வர்றது பத்து ரூபா இருந்துச்சுன்னா செலவு பதினஞ்சு ரூபா, அடுத்த அஞ்சு ரூபா எங்கே போய் ரெடி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் ஃபைனான்சியலி ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இந்த காலத்தில் இருக்குது. அதே மாதிரி வேலையை கடந்த ஒரு வருஷத்தில் இழந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்தில் நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஏன்னா பத்தில் குரு வந்தால் பட்டம் பறிப்போவும், பதவி பறிப்போவும், பேரை கெட்ட பேர் வந்துடும் நல்லதே செஞ்சிருந்தாலும் சொல்லிலாம் நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமே மாறும். உங்களை யாரெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்களோ உங்களை அங்கீகரிப்பார்கள். யாருக்கெல்லாம் டீ ப்ரமோஷன் இருந்துச்சோ சிம்மராசியில் பிறந்து அவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைச்சே தீரும். அதே மாதிரி ரொம்ப குறிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். இந்த ஒன்றரை வருஷமா கேது வந்து உட்கார்ந்ததுலேருந்து குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் நிறைய தவிச்சிருப்பாங்க. வேஷத்துக்காக வெளியில வந்துட்டா சிரிச்சுக்கிட்டு உள்ள போயிட்டு பல வழிகளை அனுபவிச்சுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல சந்தோஷமான காலமா இருக்கும். வாக்கு வன்மை மேலோங்கும். உங்க வார்த்தையை யார் சொன்னாலும் இனிமேல் கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி அலட்சியப்படுத்தினவங்கெல்லாம் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா சிம்மராசியில பிறந்து கல்வியில பெரிய முன்னேற்ற பலனை கடவுள் தருவார். இதுக்கு முன்னாடி நிறைய அரியர் எனக்கு இருக்குங்க, எப்படி கிளியர் பண்ண போறேன்னு தெரியலையேன்னு பயந்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஒரே அட்டம்ப்ட்ல பல அரியரை இந்த வருஷத்துல கிளியர் பண்றதுக்கான வாய்ப்பை தருவாருன்னே சொல்லலாம். அதே மாதிரி குறிப்பா மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால புதிய முயற்சிகளை இந்த வருஷத்துல சிம்மராசிக்காரர்கள் துணிவோடு தொடங்குவார்கள். இதுக்கு முன்னாடி பல வேலைகளை செய்யலாம் செய்யலாம் செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க, பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதுவும் இந்த மூணு நாலு வருஷமா எல்லாம் இருக்கும், திறமை இருக்குது, வசதி இருக்குது, பணம் இருக்குது, ஆள் இருக்குது, எல்லாம் செய்யலாம்னு நினச்சா கூட சத்தியமாக ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்றும் இல்லாதவங்களாம் நல்லா வந்துட்டாங்களே, நம்மளால் செயல்படுத்த முடியலன்னு சொல்லி பல கலக்கத்தில் இருந்தவர்கள் இந்த வருஷத்தில் துணிவோடு செயல்படுவார்கள். அது துணிச்சலாக பல முடிவுகள் எடுத்து பல வேலைகளை செஞ்சு பல விஷயங்கள்லாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து வந்த சண்டெல்லாம் சரியாகும். பிரிஞ்சு போன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேருவாங்க. நமக்கு யாரெல்லாம் வழியை கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் உணர்ந்து வந்து தன் தவறை திரும்ப வந்து சிம்மராசிக்காரங்கள்ட்ட மண்டிட்டு மன்னிப்பு கேட்பாங்க. அதே மாதிரி சிம்மராசிக்கு அஞ்சாவது இடத்த குரு பார்க்குறாருங்க. அஞ்சை குரு பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தால் பெரிய அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். சார் இதுக்கு முன்னாடி நான் நிறைய புண்ணியம் பண்ணேன் சார், எனக்கு அதெல்லாம் கிடைக்கவே இல்லையேன்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக புண்ணிய பலன்களை அவர்கள் பார்ப்பார்கள். அதே மாதிரி குலதெய்வ அனுகூலம் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு சாமி கும்பிட்டு கூட வீட்டில் சாமியே இல்லையோன்னு வருத்தமாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தெய்வ நடமாட்டத்தையே அவர்களால் உணர முடியும். கடவுளோடு பேசுவாங்க, கடவுளுடைய ஆக்ஷான சக்தி அவங்களுக்குள்ள இறங்கும். சிம்மராசியை நீங்கள் பாருங்கள், இந்த இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு அவங்க எதை சொன்னாலும் பலிக்கும், அவங்க எந்த வேலையை செஞ்சாலும் அது சக்ஸஸ் ஆகிடும். அதே மாதிரி அவங்களுக்கு குறிப்பாக ஏழுல இருந்த சனி விலகிறாரு. காதல் பிரச்சனை எது இருந்தாலும் சரியாயிடும். இதுக்கு இந்த கடந்த மூணு வருஷத்துல எடுத்து பார்த்தோம்னா நிறைய பேர்த்துக்கு காதல் தோல்வி சிம்மராசிக்கு இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் பிரேக்கப் இருக்கும், உறவுகளால் ஏமாற்றப்பட்டிருப்பார்கள், நிறைய நம்பிக்கை துரோகம் வந்திருக்கும். துரோகம்னும் பொழுது தப்பான வழின்னு இல்லை, அது நண்பர்களால் ஏற்பட்டிருக்கலாம், சொந்த பந்தத்தால் வரலாம், வேலை செய்கிற இடத்துல கூட வரலாம். அந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நிலையை உருவாக்கும். எட்டுல சனி வரப்போறாரு, எட்டுல சனி வந்திருக்காரு.
அஷ்டமத்து சனி நடக்குதுன்னும் போது ஒரே விஷயத்துல மட்டும் கவனம். இல்லற வாழ்க்கையில தயவு செஞ்சு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும், பிரிவு வரும், கருத்து வேறுபாடுகளை அது ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கல்ல தயவு செஞ்சு கவனம். மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு பொறுப்புகளை சிம்மராசி எடுக்கவே கூடாது. யாருக்கும் ஜாமீன் போடுறதோ, நல்லவர் தானே பணம் கொடுங்க நான் வாங்கி கொடுத்துறேன்னு சிபாரிசு சொல்கிறதோ, இவர் நல்லவர் தான் வேலை போட்டு கொடுங்கன்னு நம்ம கூட்டின்னு போய் விட்டோம்னா நம்ம பேரை கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி சிம்மராசிக்கு பத்துல இருந்த குரு பதினொன்றாவது இடத்துக்கு போகிறதுனால பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த வருஷத்துல இருக்கு. எதிர்பாராத பண வரவு இந்த வருஷத்துல இருக்கு. சார் லட்சம்தான் எனக்கு வருதுன்னு நினைச்சா கோடி வரக்கூடிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்துவார். துணிவோடு பல முதலீடுகளை இந்த வருஷத்துல அவர்கள் செய்வார்கள். ஏன்னா லாபத்துல குரு இருக்கிறதுனால அதுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல எந்த குறைபாடுகளையும் ஏற்படுத்தாது.
எந்த வகையான முதலீடுகளை செய்யலாம்? எந்த இடம்?
இவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நிலம் சார்ந்த விஷயங்கள்ல சிம்மராசிக்காரர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். விவசாயம் சார்ந்தோ நிலம் சார்ந்தோ அந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பண்ணாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு ரொம்பவே பீக்கில் சூப்பராக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் அவங்க நல்ல விதமாக பயன்படுத்தலாம். ஒன்றே ஒன்று, பர்சனலாக நினைக்கிற விஷயத்தில் மட்டும் கவனம். பர்சனல்ன்றதில் லவ்வோ ரிலேஷன்ஷிப்போ அல்லது கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்களையோ யார்ட்டையும் தயவு செஞ்சு பகிர்ந்துக்கவே கூடாது. அப்படி பகிர்ந்துக்கிட்டால் அதுவே பெரிய வழிகளை ஏற்படுத்தும். ஏன்னா அஷ்டமத்தில் சனி வந்தால் அந்யோன்யமான தம்பதிகள் கூட ஒரு நாளாவது சண்டை போட்டு தள்ளி படுக்கணும் அல்லது பிரிஞ்சு வாழணும்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு இவர்கள் புரிதலோடு செயல்பட்டால் இந்த வருடத்தை பொற்காலமான வருடமாக அவர்கள் மாற்றலாம். மேலும் குரு பகவான் முதல் ஒரு வருஷத்துக்கு தொல்லை பண்ணவே மாட்டார். அந்த குரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அஷ்டமத்து சனி பலவீனமாகத்தான் இருக்கும். இந்த முதல் ஒரு வருஷத்துல அஷ்டமத்து சனியில இவங்க எந்த அளவுக்கு துணிவோடு அடிச்சு நிறவறாங்களோ அடுத்த ஒன்றரை வருஷம் இந்த ஃபவுண்டேஷன்ல அவங்க உட்கார்ந்து அடுத்த ஒன்றரை வருஷத்தையும் ராஜாவாக மாற்றலாம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் நல்ல பலன்களாக இந்த வருஷம் தரப்போகிறது?
சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அற்புதமாக இருந்தாலும் சனி அஷ்டமத்தில் வர்றது ஒரு ஒரு பலவீனம். ரெண்டாவது ராசியில கேது இருக்கிறது இன்னொரு பலவீனம். ஏழுல ராகு வர்றது இன்னொரு பலவீனம். ராசியில கேது இருக்கும் பொழுது சிம்மராசிக்காரர்கள் உடலை பாதிக்கும், மனதை பாதிக்கும், எண்ணங்கள்ல கொஞ்சம் தெளிவில்லாத சில தடுமாற்றமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழல்களுக்கு தள்ளப்படுவார்கள். புதிய உறவுகளால சில சில சிக்கல்களை சிம்மராசிக்காரர்கள் பார்ப்பார்கள். இதை எல்லாத்தையும் கருத்துல வச்சுக்கிட்டு இவங்களுக்கு ஒரு எழுபத்தைந்து சதவீதம் நல்ல பலன்களும், நான் மேற்கூறிய சின்ன சின்ன பாதிப்புகளால ஒரு இருபத்தைந்து சதவீதம் அவர்களுக்கு கெடுபலன்களை தரக்கூடிய இடத்துலையும் இருக்கு. இந்த இருபத்தி அஞ்சுல இவங்க தெளிவா இருந்துட்டா அந்த எழுபத்தி அஞ்சு அவங்களுக்கு நூறு சதவீதம் மாதிரி பெரிய பாசிட்டிவான வருஷமாக அமைச்சு கொடுக்கும்.
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அவர்கள் இறுக்கமாக பிடிக்கக்கூடிய கடவுள் யார், வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன?
ஸோ இவங்க வந்து சிம்மராசிக்காரர்கள் எம்பெருமான் சிவபெருமானுடைய வழிபாடுகளை இறுக்கமாக பிடிப்பது ரொம்பவே நல்லது. முடிஞ்சா ஒரு முறை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாருடைய திருக்கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையை ஒரு முறை கிரிவலமாக வலம் வந்துட்டு அந்த அண்ணாமலையாரை பார்த்துட்டு வந்தாலே போதும், அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சிக்கல்கள் தீரும். முடிஞ்சால் இவங்க எப்பவுமே சாதுக்களுக்கு உணவு கொடுக்கலாம். எந்த கோயிலுக்கு போனாலும் சரிதாங்க, அங்கே யார் யாசகம் கேட்டாலும் ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. சில பேர்த்துக்கு நமக்கெல்லாம் கோவம் வரும், இவங்க வேணும்னே வந்து கேட்குறாங்கன்னு. பரவாயில்ல, யார் கேட்டால் என்ன இருக்குது, சாப்பாடு தானே. ஒரு பத்து பேர்த்துக்கு ஒரு உணவை தானமாக செய்து வருவது ஒரு பெரிய பலனை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக பார்வையற்ற குழந்தைகளுக்கு சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் போயிட்டு எந்த உதவி செய்தாலும் அந்த உதவி அவர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மறைச்சு கொடுக்கும். ஏன்னா சனி என்பது மறைவிட ஸ்தானம். பார்வை என்பது ஒரு ஒரு குழந்தைக்கு இல்லாமல் போச்சுன்னா இந்த உலகத்தையே அது மறைச்சிரும். ஸோ அந்த அடிப்படையில் கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளி பிள்ளைங்க பள்ளிக்கூடம் இருந்தாலும் சரிதான், அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு இவங்க போயிட்டு கொடுத்துட்டு வந்தாலே போதும், சத்தியமாக அந்த சனி பகவான் அவங்கள தொடவே மாட்டார். இதை மறக்காமல் தயவு கூர்ந்து நீங்கள் எல்லாரும் பண்ணணும்னு நானும் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். நல்லா இருப்பாங்க.
இந்த சித்திரை புத்தாண்டு தினத்திலே வந்து இந்த வருஷம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலாபலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. பலரும் பயந்து கொண்டிருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பூஸ்டப்பா இந்த காணொளி அமையும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். நிச்சயமா இந்த ஆண்டு அவர்களுக்கு சுபீட்சம் நிறைந்ததாக அமையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனைகளும் கூட.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali jewellers, Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.